நடமாடும் சித்தரான சுரேந்தர் சாமி மதுரை திருமங்கலம் பக்கத்துல இருக்காருன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட பிரச்சனையோட வரவங்களுக்கு சுரேந்தர் சாமி சொல்லும் தீர்வு வித்தியாசமானது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு அவரோட ஊரான தனக்கன் குளத்துக்கு வந்திருக்கேன்.
நம்ம நிறைய சித்தர்கள் சாமியார்களை பார்த்துருக்கோம். அவர் எல்லாரும் மக்கள்கிட்ட இருந்து எதுவுமே வாங்க மாட்டாங்க. ஒரு சில சித்தர்கள் மட்டும் பணம் வாங்குறத கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சுரேந்திர சுவாமிகள் இங்கே வர்ற மக்கள்கிட்ட எது வேணாலும் கேட்பாராம். அவர் கேட்கறத கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றுக்கு பத்து மடங்கா நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உதாரணத்துக்கு மோதிரம், செயின், சைக்கிள், பைக், கார் இப்படி எது வேணாலும் கேட்பாராம். ஆனால் கேட்கறத மக்களும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி கொடுத்த பொருட்கள் கார், பைக்லாம் இங்கே நிற்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
சுரேந்தர் சாமி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அந்த இடத்துல சாமி சிலைகள் இருந்தது. அந்த இடத்துல சில கார்களும் டூ வீலர் பைக்குகளும் சைக்கிள்களும் நிறைய நின்னுகிட்டு இருந்தது. இப்படி நிக்கிறதுக்கு காரணமான ஒரு ஆச்சரியத்தை சொன்னாங்க. அதாவது சுரேந்தர் சாமி தன்னை தேடி வரவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும்போது திடீர்னு அவங்க கிட்ட இருக்கிற கார், சைக்கிள், பைக் இந்த மாதிரி பொருட்களை விட்டுட்டு போக சொல்லிடுவாராம். பிரச்சனைகளுக்கு தீர்வா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற அந்த பொருட்களை எல்லாம் பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு தீர்வு சொல்ற சித்தரை பத்தி இப்பதான் நான் கேள்விப்படுறேன். அவரை உடனே பார்க்கறதுக்கு நான் ஆர்வமான. ஒரு சின்ன ரூமோட வாசல்ல அழுக்கான ட்ரெஸ்ஸோட ஒருத்தர் உட்கார்ந்திருந்தாரு. இவர்தான் சுரேந்தர் சாமி. இவரை பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன். சுரேந்தர் சாமி தன்னோட கழுத்து நிறைய செயின் போட்டிருக்காரு. விரல்கள் எல்லாத்துலயும் மோதிரம் போட்டிருக்காரு. இந்த செயின், மோதிரம் இது எல்லாமே இவரை பார்க்க வந்தவங்க பரிகார பொருட்களை கொடுத்துட்டு போனதுன்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு பைக்ல வந்தவங்க சுரேந்தர் சாமியை பார்க்க வரும்போது உன் பைக்கை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவாராம். அவங்களும் மறுபேச்சு எதுவும் பேசாம விட்டுட்டு போயிடுவாங்களாம். இப்படி செய்யறது தான் பிரச்சனைக்கான பரிகாரம்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற வாகனங்களும் பொருட்களும் அப்படி வந்ததுதான்னு சொன்னாங்க. இப்படி ஆச்சரியமான அமானுஷ சித்தரா இருக்கும் சுரேந்தர் சாமி கிட்ட பேசுவதற்கும் பேட்டி எடுப்பதற்கும் முயற்சி பண்ணினேன். ஆனா அவர் கரெக்டா ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்துட்டாரு.
மதுரை தானா?
ஆமாம், பெரிய பிராசாரு.
ம்.
அப்பட பிடிக்கும். எங்கே பிடிக்கணும்? முடிஞ்சு காணோம். என்ன நிஜ பிடிச்சி இருக்குவேன்.
இதெல்லாம் என்ன கையில் எல்லாம் போட்டிருக்கீங்களா? இதெல்லாம் என்னையா? ஆ
போடா போடுங்க போடா பிடிச்சா என்ன இருக்குது? நான் தினம் கோயிலுக்கு போனேன் அங்கே.
ம். இப்போ உங்கள் கூட யார் இருக்கா? உங்கள் கூட யார் இருக்கா?
இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை.
அவர் பேசுறது சில நேரங்கள்ல தொடர்பு இல்லாம இருந்தது. இந்த மாதிரி சித்தர்கள் பேட்டி, மீடியா, புகழ் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதனால அவரை எப்படியாவது பேச வச்சிடலாம்னு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணேன். ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல.
இங்கம்மா க தண்ணி இல்லையா?
யாரும் இல்லை. இங்கே தான் என்ன எங்கே வந்தேன்? ஆ, என்ன பார்க்க வந்தேன்? என்ன பார்க்க மாதிரி வந்தேன் அப்படின்ற செருப்பு விளக்கு மாதிரி பிஞ்சு கண்ட வேணா வெறுக்கிட்டு நீங்கள் போடா பிடிக்கணும் தான்.
சுரேந்தர் சாமி நம்மோட பேசுற சூழல்ல இல்ல. வேற வழி இல்லாம அங்கிருந்து புறப்பட வேண்டியதா போயிடுச்சு. ஒரு சித்தரோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு இத்தனை பேர் தங்களோட உடைமைகளை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கறதே மிகப்பெரிய ஆச்சரிய நிகழ்வா எனக்கு இருந்தது. அடுத்த ஒரு நிகழ்வுல.